அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு வீடியோல ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் ஓத வேண்டிய துவாக்களை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இஸ்லாத்தோட 5 கடமைகள்ல 2வது கடமை தான் இந்த தொழுகை. இந்த தொழுகையை தொழுத பிறகு சில சுன்னத்தான துவாக்களை ஓதும்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்திருக்காங்க. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையை தொழுது முடித்து விட்டார்கள் என்பதை தக்பீர் மூலம் நான் அறிந்து கொள்வேன். இந்த ஹதீஸின் மூலமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையை தொழுது முடித்து சலாம் கொடுத்தவுடன் அல்லாஹு அக்பர் என்று தக்பீர் கூறுவார்கள் என்பதை நம்மால் அறிய முடிகிறது. ரெண்டாவதாக சௌஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையை முடித்தவுடன் அஸ்தகுஃபிருல்லாஹ் என்று 3 முறை இஸ்திக்பார் செய்வார்கள். மேலும் அல்லாஹும்ம அன்த சலாம் வ மின்க சலாம் தபாரக்த யாதல் ஜலாலி வல் இக்ராம் என்ற துவாவையும் ஓதுவார்கள். இந்த துவாவோட பொருள், இறைவா நீ சாந்தி அளிப்பவன், உன்னிடமிருந்தே சாந்தி ஏற்படுகிறது, நீ மகத்துவமும் கண்ணியமும் உடையவன் என்று பொருள். மேலும் அல்லாஹும்ம அஇன்னி அலா திக்ரிக வ ஷுக்ரிக வ ஹுஸ்னி இபாதிக், இந்த துவாவோட பொருள், யா அல்லாஹ் உன்னை நினைவு கூறுவதற்கும் நன்றி செலுத்துவதற்கும் உன்னை அழகிய முறையில் வணங்குவதற்கும் எனக்கு நீ உதவி புரிவாயாக. இவை அனைத்துமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்த சுன்னத்தான துவாக்கள். இந்த துவாக்களை தினமும் ஓதி அல்லாஹ்விடம் அனைத்து நன்மையும் பெறக்கூடிய கிருபையை அல்லாஹ் நம் அனைவருக்கும் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.